என் பொண்ணு ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போக போகிறா. ஏ Hello my dear and boss and நண்பீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ எதை பற்றினா, இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் 18. ஆக்சுவலாக நாளைக்கு வந்து ஜூன் 19. நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு first day school. ஸோ நாங்கள் எந்த ஒரு நாள் வரக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தோமோ அந்த நாள் தான் நாளைக்கு. பாப்பாவை வந்து நாங்கள் நார்மலாகவே எங்கேயுமே விட்டு தனியாக விட்டு வந்ததில்லை, அவளும் எங்களை விட்டு போயிட்டு இருந்ததில்லை. ஸோ மொதல் டைம் வந்து நாளைக்கு அவள் ஸ்கூலுக்கு எங்களை விட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் இருக்க போகிறா. அவள் எப்படி இருக்க போகிறான்றது தெரில. நாளைக்கு அது நான் போடுறேன் அந்த வீடியோ. ஃபஸ்ட்டு 3 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 to 11 மட்டும்தான் ஸ்கூல் வைக்கிறாங்க. ஸோ ஒரு 1.5 ஹவர் தான் வைக்கிறாங்க. ஸோ வச்சுட்டு முடிச்சுட்டு கூப்பிட்டு வந்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவளுக்கு கொஞ்சம் அந்த திங்ஸ்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது. Bag, lunch box, water bottle. So first day போகிறான்றதால அதெல்லாம் புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். ஸோ இப்போ அதுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுவே இல்லை.
என்னது நீ தூங்குன, அதான் உன்னை விட்டு போயிட்டோம்.
நல்லா இருக்கு.
இதில் தான் பாப்பா பூவா எடுத்துகிட்டு போகணும். ஸ்கூலுக்கு பூவா எடுத்துகிட்டு போயிட்டு அதில் தான் சாப்பிடணும், ஓகேவா?
இது
அதே ஸ்நாக்ஸ்,
எது வாங்குறீங்க?
அதே டெய்லியும் ஒன்று.
அங்க நீங்க எந்த கடையில போய் வாங்கி வந்தீங்க?
நம்ம போவோமே எங்க?
இங்கயா? இது என்ன தட்டா?
ம், பொரியல் வைக்க.
தட்டா பொரியலா?
ம், காட்டு.
வச்சு காட்டு.
ம், அப்படிதான்.
அத்தை.
அங்கே பாரு ப்ரெஷ்ஷு.
புது பஸ்ஸா?
ஆமாம்,
புது பஸ்.
டெய்லி வளர்க்கணும், டெய்லி வளர்க்கணும் ஸ்கூல் போகிறப்போ. தோ இன்னொரு வாட்டர் பாட்டில் இருக்குது பாரு. தோ பாரு இங்கே சோஃபா மேலே.
சும்மா ரிலையன்ஸில் ஆஃபர் போடுறோம்.
The next day.
ஏய் சூப்பர். மே திரும்ப எங்கே போகிறீங்க? ஸ்கூலுக்கா? ஏய் போகலாமா? அழுவாமல் போனோம். ஓகே போ சாப்பிட்டு போகலாம். ம் சரி போய் பாய்.
Thank you.
Thank you. ஆவாங்க ஆவாங்க. என் பொண்ணு ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போக போகிறா. ஏ
பாப்பா பேர் என்னன்னு கேட்டா சொல்லணும்.
எடுத்துக்கோங்க. What's your name?
சொல்லணும், சொல்லு.
உன் நேம் என்னடா? உன் பேர் என்ன?
சொல்லணும். திரும்பி சொல்லு.
ஏன் குட் கேர்ள்.
நல்ல சவுண்டா சொல்லு. சவுண்டா சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு. ஏ
சுவிக்ஷா நிகழ்னி.
நிகழ்ந்தா?
உட்காந்துக்கிட்டா அம்மே. ஏ சூப்பர்.
இது எடுக்க வாயிலிருந்து எடு.
அம்மே டாடியும் அம்மாவும் அங்கே வெளியே இருக்கோம். டாடியும் அம்மாவும் வெளியே இருக்கோம்டா. இங்கே பாரு, எல்லாரும் இங்கே தான் விளையாடணும்.
அங்க பாரு, எல்லாருமே உட்காந்துருக்காங்க பாரு.
இதோப்பா டாடி இங்கே தான் இருப்பேன். இது வழியாக வந்து உன்னை பார்ப்பேன். ஏய் இங்கே தான் உட்காரணும்டா செல்லம். அம்மே இங்கே போய் உட்காந்துரு. அந்த அண்ணா அதோ அதோ பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, போ உட்காந்துக்கு போடா. போ, அங்கே தானே உட்காந்துருக்கணும். இது சத்யா வர சொல்லவா?
பட்டே டாடி இங்கே தான் இருப்பேன்.
இதோ, இதோ இங்க.
இரு இரு இரு, அவளை விட்டு ஃபஸ்ட் டைம்
எடுத்துட்டாங்க.
நிறுத்திட்டாளா? சத்யா எப்படி கூட்டு வருது?
ம். கொஞ்சம் தான் சாப்பிட்டுது. பிஸ்கெட்டும் உருண்டையும்.
அழுவுறா அழுவுறா.
வெளியே போகணுன்றா. ஆ ஆ நான் தள்ளி தான் வந்து இந்த பக்கமா நின்று பார்த்துன்னு இருக்கேன். ம்.
ம்,
நாளைக்கெல்லாம்.
நீ போய் அவனை பார்த்துட்டு போறான், அப்புறம் அழுவான். இன்னும் அழுதுட்டு தான் இருக்கா. ஐயோ, நல்ல வேளை இந்த ஸ்கூலில் வந்து அந்த பக்கத்து அங்கேருந்து அங்கே பார்க்குற ஒரு இது இருக்குது, அதனால் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்ருக்கோம் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. வெளியவே பார்க்கவே முடியாத மாதிரி வெளியே போக சொல்லியிருந்தாங்கன்னா அவ்வளோதான், இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ நாங்கள் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்றத நாங்கள் இங்கேருந்து பார்த்துட்ருக்கோம். ஓரளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஒரே ஒரு நம்பிக்கை தான், என்னோடய மாமா பொண்ணு வந்து இந்த ஸ்கூலில் இப்போ என் பாப்பாவுக்கு அவள் தான், அவங்க தான் டீச்சரு. அந்த ஒரே ஒரு தைரியத்தால் தான் நான் இந்த ஸ்கூலில் சேர்த்தேன். அந்த ஒரு தைரியத்தால் தான் இப்போ நான் இங்கே இருக்கேன். அவங்க இருக்காங்க அப்படின்றதுனால தான், அந்த ஒரே ஒரு விஷயத்தால தான் நான் இப்போ இங்கே இருக்கேன். இல்லைன்னா எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக, வேறு ஒரு ஸ்கூலில் எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வர மாதிரிலாம் இருந்தால் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ எனக்கு ஒரு கொஞ்சம் தைரியம், அவங்க இருக்காங்க, பார்த்துப்பாங்க, ஏதோ ஒன்றா டக்குன்னு நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரும் அப்படின்றது ஒரு ப்ளஸ்ஸு, ஒரு தைரியம். 3.5 வயசுலேயே குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்கணுன்ற ரூலை எவன்டா கண்டுபிடிச்சிங்க? சை, ஐயோ செம்மையா அழுவுறா, இன்னும் அழுவுறா, அழுவுற சத்தம் இங்கே எனக்கு கேட்குது. இன்னும் அழுதுகிட்டே தான் இருக்கா. நான் தான் சொன்னனே, அவள் எங்களை விட்டு இருந்ததே இல்லையே இது வரையுமே. அவ எங்களை விட்டு இருந்ததே இல்லை. அவங்க தாத்தா பாட்டி அவ்வளோதான். எங்களை விட்டு வேற அந்த 2 பேரை தவிர வேற யார்ட்டையும் அவள் இருந்ததே இல்லை இவ்வளோ நாள். என் ஒய்ஃப், எங்கள் அம்மா, என் ஒய்ஃபோட அவங்க அம்மா அப்பாட்ட கூட அவள் நாங்கள் கூட இருந்தால் தான் இருப்பாள். நாங்கள் விட்டு தனியாக இப்படி போனோன்னா ரொம்ப கஷ்டம்தான், அழுவ ஆரம்பிச்சிருவா. இதுதான் மொதல் டைம் அவளை ஒருத்தவங்க கிட்ட விட்டுட்டு நாங்கள் இப்போ எட்ட வந்து நிற்கிறது. எங்களாலேயே முடியல. அவள் அதை எப்படி அவள் ஃபேஸ் பண்ணுவான்றதே எங்களுக்கு தெரியல.
நான் இந்த பக்கம் வந்து உட்காந்து பார்த்துட்ருக்கேன். என் ஒய்ஃப் அங்கே இங்கேயும் சுற்றி பார்த்துட்ருப்பான். அவள் அழுகுறாளா, என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு. ஆக்சுவலாக 9 மணிலேருந்து 11 9:30 to 11 தான். 1.5 ஹவர் தான் ஸ்கூலு. எனக்கு இந்த 1.5 ஹவர் நாங்கள் 9:15 போல் வந்தோம். இதோ உட்காந்துருக்கேன். எனக்கு இந்த 1.5 ஹவர் வந்து என் லைஃப்லேயே இவ்வளோ ஸ்லோவாக போனதே இல்லை. எனக்கு எப்போ 11 மணி ஆகும்னு இருக்குது. அவளை எப்போ போயிட்டு கையில் பிடிச்சி தூக்குவேன்னு இருக்குது. நாளைக்கு என்ன பண்ண போகிறாளோ தெரில. அழுதுன்னு தான் இருக்கா. எங்கே நிறுத்திடா, அழுதுன்னு தான் இருக்கா. எந்த லிஸ்ட்?
அதான் அங்க ஏ செக்ஷன்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அந்த லிஸ்ட்ல அவ பேர் தான் ஃபர்ஸ்ட்.
ம் ம்
ஆனா தூக்கியே வச்சிருக்கு சொல்லுது. அழுவி நிறுத்திட்டா, தூக்கியே வச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேர் தான் அழுகுறாங்க.
அங்கே பாரு, அங்கே உட்காந்து
சுபிக்ஷாவும் அந்த பையனும் தான். அந்த பையனும் சுபிக்ஷா தான், ரெண்டு பேரும் தான். ஆனா அந்த பையன் நிறுத்திட்டான்.
ரெண்டு பேர் தான்
இப்போ அந்த பையன் அழுதுட்டு தான் இருக்கான். சுபிக்ஷா அழுவி நிறுத்திட்டா. அந்த
அழுகுறா பாரு, அந்த பாரு அழுகுறா பாரு.
அதான் கொஞ்சம் சரி.
ஃபர்ஸ்ட் டைம் உன் பொண்ணை விட்டு பிரிஞ்சிருக்க, எப்படி இருக்க, எப்படி இருக்கு?
ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுவரையும் அவ பிரிஞ்சு
உன்னை பார்த்தா கஷ்டமா இருக்க மாதிரி தெரியுது, சிரிச்சுட்டு ஜாலியாக இருக்க மாதிரி தெரியுது.
இப்பதான் சிரிச்சுட்டு உக்காந்துருக்கேன். போறப்ப நானே அழுதுட்டேன். அவ இது வரையும் பிரிஞ்சே இருந்தது இல்லல்ல. நீயாவது பரவாயில்ல, என்கிட்ட அவ பிரிஞ்சே இருந்ததுல. அது ரிலேட்டிவ்னு தனியா அவ போனதும் கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர. எப்போ மணி எப்போ 11 ஆகும்னு இருக்கு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்.
எல்லா குட்டி பசங்களோட பேரண்ட்ஸும் போயிட்டாங்க விட்டுட்டு. நானும் என் ஒய்ஃப் மட்டும் உக்காந்துருக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் விட்டு கிளம்பிட்டாங்க. நான் இங்கே உட்காந்துருக்கேன், என் ஒய்ஃப் அங்கே நின்று பார்த்துட்ருக்கான். அங்கே நின்று பார்த்தா என் பாப்பாவோட கிளாஸ் தெரியுது. ஸோ அதனால் அவள் என்ன பண்ணுறான்றதை அவள் அங்கே நின்று பார்த்துட்ருக்கா. நான் இங்கே உட்காந்துட்ருக்கேன். 10:30 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு half an hour time ஓடணும். ஹாஃப் அன் ஹவர் ஓடுறது இவ்வளோ ஸ்லோவாக ஓடிட்டுருக்கு. ஃபஸ்ட் டைம் உன் பொண்ணை விட்டு பிரிஞ்சிருக்க, எப்படி இருக்க, எப்படி இருக்கு?
ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுவரையும் அவ பிரிஞ்சு
உன்னை பார்த்தா கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியுது, சிரிச்சுட்டு ஜாலியாக இருக்க மாதிரி தெரியுது.
இப்பதான் சிரிச்சுட்டு உக்காந்துருக்கேன். போறப்ப நானே அழுதுட்டேன். அவ இது வரையும் பிரிஞ்சே இருந்தது இல்லல்ல. நீயாவது பரவாயில்ல, என்கிட்ட அவ பிரிஞ்சே இருந்ததுல. அது ரிலேட்டிவ்னு தனியா அவ போனதும் கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர. எப்போ மணி எப்போ 11 ஆகும்னு இருக்கு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்.
பாவம் சத்யா, என் மாமா பொண்ணு தூக்கியே வச்சிட்டு இருக்கா. அவன் இறக்கி விட்டா உடனே அழுவ ஆரம்பிச்சிடுறான். இப்போ வந்து நாங்கள் இல்லை, நாங்கள் அம்மாவும் அப்பாவும் இல்லை, இப்போ வந்து இவங்க கிட்ட இருந்தால் நம்ம சேஃபாக இருப்போன்ற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுறாளா என்னன்னு தெரியல. அதனால வந்து அவங்க கிட்டே இருக்கா. அப்ப இறக்கி விட்டா உடனே அழுவ ஆரம்பிச்சிடுறான். எஸ், 11 மணி ஆயிடுச்சு. பாப்பாவை கூப்பிட்டு வர போயிட்டு இருக்கோம்.
அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பாரு, போயிட்டாரா பார்த்து அவங்க விடுறதுக்கு எல்லாம் விடுறதுக்கு முன்னாடியே விட்டாங்க.
வா வா. இன்னும் பாப்பா வரல, இன்னும் பாப்பா வரல. என்ன அழுகுறாளா? இன்னுமா அழுகுறா? இன்னும் அழுதுட்டு இருக்கா. ஐயோ அம்மே,
இங்கதானே இருந்தோம்.
இங்கே தானே இருந்தோம் அம்மே.
இங்கதான் இருந்தோம்.
டாடி உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன், இங்கே தான் இருப்பேன்னு சொன்னேன்ல டாடி.
நினைச்சு நினைச்சா
இங்கே தான் அங்கே தான் ஒளிஞ்சினேன்னு உன்னை பார்த்துனே இருந்தோம் நாங்கள்.
அங்க நின்னு பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா இங்க உக்காந்த, அங்க உக்காந்து
நீ உன்னை பார்த்துனே இருந்தோம். டாடி ஃபோனில் காட்டுறேன். தா சிங் சாங் சிங் சாங் சிங் சாங். இப்போ சிரிப்பா பாரு. ஐயோ, சரிடா சரி, அவ்வளோதான்.
சரி.
போலாமா வீட்டுக்கு? வீட்டுக்கு போகலாமா? ஸ்கூலுக்கு போறியா? வீட்டுக்கு போறியா? நாளைக்கு வரலாம் ஸ்கூலுக்கு.
இந்த குட்டி வீடு வேணும்னு சொல்லிட்டு பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா. நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வர ஃபஸ்ட்டு டே வாங்கி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி ஸ்கூல் முடிச்சுட்டு பைக்கில் வரும்போது எனக்கு வேணும், வாங்கிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சா.
ஏய்.
அப்புறம் நாங்கள் கூப்பிட்டு போயிட்டு இந்த வீடை வாங்கி கொடுத்தோம். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.